அதாவது மாவூத் அண்ட் காவடின்னு சொல்லுவாங்க. மாவூத்ன்றவர் வந்து யானை மேலே ஏறி சவாரி செய்யறவர், காவடிங்கிறவர் கீழே அவருக்கு வந்து ஒரு ஹெல்ப்பர் மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு யானையை பார்த்துக்கணும். அதுதான் வந்து நம்மளோட கான்செப்ட். அப்போ அந்த மாதிரி அந்த குட்டிங்களை கொண்டு வந்து கொடுக்கும்போது நம்ம இங்கே ட்ரெயினான ஒரு மாஹூத்து காவடி அவங்க வந்து அவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அவங்க வந்து அந்த குட்டியை வந்து நல்லபடியாக வளர்த்து கொடுப்பாங்க. வளர்த்து ஓரளவுக்கு அப்புறம் கும்கி ஆப்ரேஷன் பண்ணி ஒரு நல்ல கும்கியாக வளர வைப்போம். அதுதான் வந்து கேம்போட மெயின் நோக்கம், சரிங்களா? இப்போ வந்து நம்மளோட கேம்ப்ல மொத்தமாக 27 யானைங்க இருக்கு. 27 எலிஃபென்ட்ஸ் இருக்கு. இந்த 27 எலிஃபென்ட்ஸ்ல 7 எலிஃபென்ட்ஸ் வந்து ஃபீமேல், 20 எலிஃபென்ட்ஸ் வந்து மேல். அந்த 20 எலிஃபென்ட்ஸ்ல ஒன்று வந்து மக்னா. மக்னானா என்னன்னு தெரியுங்களா? மக்னானா கொம்பு இல்லாத ஆண் யானை, அதுதான் வந்து மக்னான்னு சொல்லுவாங்க. நம்மளோட இந்தியன் எலிஃபென்ட்ஸ்க்கும் ஆப்பிரிக்கன் காட்டுக்குள்ள துரத்துறது இல்லைன்னா அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து மெயினான கும்கி ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னாலே வந்து இப்போ நம்ம ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மனித விலங்கு மோதல் வந்து அதிகமாக இருக்கிற இடங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம முதல்ல இந்த யானைகளை ட்ரைன் பண்ணுவாங்க. இந்த யானைகளை வந்து ட்ரைன் பண்ணி அந்த ட்ரைன் பண்ண யானைகளை எடுத்துட்டு போய் அங்கே கொண்டு போயிட்டு அங்க இருக்க காட்டு யானையை மெயினாக வந்து உள்ள காட்டுக்குள்ள விரட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. காட்டுக்குள்ளேயே விரட்ட முடியல, வேற வழி இல்லை அப்படின்ற பட்சத்துல அதை வந்து நம்ம கேம்புக்கு எடுத்துட்டு வருவாங்க. அந்த யானையை வச்சு கயிறு போட்டு கட்டி வண்டியில ஏற்றி வண்டி மூலமா எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரியும் வந்து எலிஃபென்ட் கேம்ப்ல யானைங்க இருக்கு.